ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து ரொம்பவே வந்து ரத்த காயத்தோடு வந்து பார்க்கவே வந்து ரொம்ப கொடூரமாக இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து மல்லியை வந்து போட்டு துன்புறுத்தி இருக்காங்க, போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து இந்த ராஜேஸ்வரிக்கு வந்து என்ன தான் கொழுப்பு இருந்தாலுமே வந்து அந்த இடத்துல வந்து அவங்க பண்ணதும் தப்பு தானே சார், அதனால தான் நான் வந்து அந்த தண்டனை வந்து கிடச்சிருக்கு. என்ன இருந்தாலும் வந்து ஒன்றும் இல்லாதவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு நாங்கள் படுற பாடு இருக்கே, எல்லாமே வந்து என் தம்பியை வந்து சொல்லணும். சும்மா தேவையில்லாமல் வந்து ஏதோ ஒன்று இருக்கிறத வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்களா அவன் தலையை வந்து உருட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துலேயே வந்து மல்லியை வந்து அந்த காயத்தோட மல்லி வந்து தப்பே செய்யலை அப்படின்னு தெரிஞ்சுமே வந்து அதை வந்து ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸுமே வந்து சொல்லியும் கூட வந்து இந்த இடத்துலையும் வந்து ராஜேஸ்வரி வந்து அவங்களுடைய கொழுப்பு வந்து கொஞ்சம் கூட வந்து அடங்காமல் வந்து ஆடுது பார்த்தீங்களா. அதுதாங்க வந்து ராஜேஸ்வரி எப்படி காட்டுறாங்க பார்த்தீங்களா அவங்களுடைய வில்லத்தனத்தை. அதே மாதிரி கூட சேர்ந்து விட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரியும் வந்து அதுக்கப்புறம் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டே வந்து இந்த வில்லத்தனத்தை வந்து காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே மன தைரியம் வந்து இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து நம்ம போலீஸ் வந்து விசாரிக்கிற விதத்தில் வந்து விசாரித்தா தான் நான் வந்து அவங்ககிட்ட வந்து வந்து உண்மையை வந்து வாங்க முடியும். ஆனால் இவங்க வந்து பூ மாதிரி வந்து சொல்கிறா, யாரா பண்ணது, யார் பண்ணது, யார் உங்ககிட்ட சொன்னது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க. போட்டால் தானேங்க நாலு மல்லியை மட்டும் அடிக்க தெரிஞ்சில்ல, ஏன் இவனை போட்டு போட்டு துவைக்க வேண்டியது தானே, போட்டு துவைச்சி அதுக்கப்புறம் வந்து வாங்க வேண்டியது தானே உண்மையை. இருந்தாலும் வந்து மல்லியை மட்டும் போட்டு நல்லா வச்சு செஞ்சு போட்டு அந்த இடத்துல வந்து பாவம் புள்ள வந்து ரொம்பவே வந்து ரத்த காயத்தோடு வந்து ஒரு தலையில் ரத்தம், கையில் ரத்தம், எல்லா இடத்துலையுமே வந்து ரத்த காயத்தோடு வந்து நம்ம மல்லி வந்து இருந்தாலையும் வந்து யாருக்காக வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க, யாருக்காக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்காகவும் எல்லாருக்காகவும் கிடையாதுங்க, நம்ம விஜய்க்காக மட்டும்தான் வந்து இவ்வளோ அடியை வந்து தாங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவ்வளோ வலிகள், அந்த இடத்துல அவ்வளோ புண்புறுத்தல் எல்லாமே வந்து சகிச்சுக்கிட்டு விஜய்க்காக வந்து வாழ்கிறாங்க. ஆனால் இந்த விஜய் வந்து சுத்தமாக வந்து புரிஞ்சிக்காமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் வந்து என் பொண்டாட்டி வந்து அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்க மாட்டா, ஆனால் இருந்தாலையும் வந்து என் ஆள் மனசு வந்து சொல்லிச்சு, ஆள் மனசு சொல்லிச்சு, ஆள் கிணறு சொல்லிச்சு, எனக்கு போடாடே அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உன்னை சப்பு சப்புன்னு அரையணும் போல் இருக்குது எனக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தோணுது. இருந்தாலும் கடைசி நேரத்துலையாச்சும் வந்து வந்தியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் எங்களுக்கு வந்து மன ஆறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லியை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வர போகிறாங்க. கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து அந்த இடத்துல வந்து விட போகிறாங்க. வீட்டில் வந்து அவங்க ரூமுக்கு வந்து விட போகிறாங்க. ஆனால் கூடவே வந்து நம்ம ராஜேஸ்வரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா, விஜய், மல்லி, அதுக்கப்புறம் வெண்பா, அன்னபூர்ணி, இவங்க எல்லாருமே வந்து கூடவே வந்து மல்லியை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து இந்தாங்கம்மா மல்லியம்மா நீங்கள் வந்து அடிப்பட்ட இடத்துலலாம் வந்து இந்த மெடிசனை வந்து வச்சுக்கோங்க, டாடா வந்து கொடுத்து விட்டாரு உங்களை வந்து வச்சுக்க சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து மல்லிக்காக வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து கொடுக்குறாங்க. ஒரு வேளை வந்து அது வந்து விஜயே சொன்னாரா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா வெண்பாவே வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற மாதிரி வந்து கொடுத்து விஜய் பேரை வந்து சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எனக்கு என்னமோ வந்து வெண்பா குட்டியே வந்து விஜய் மேலே வந்து மல்லிக்கு வந்து பாசம் வரணும் அப்படின்றதுக்காக வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்கும் வந்து தோணுது. சரி ஓகே, ஆனால் இருந்தாலே கடைசி நேரத்தில் வந்து நம்ம மல்லி வந்து என்ன தெரியுமா வந்து சொல்லி சொன்னாங்க. ரொம்பவே வந்து பார்த்தாலே வந்து அந்த மூஞ்சை பார்த்தாலே வந்து ரத்தம் வடியுது அந்த மூஞ்சில். அதை வந்து பார்த்து நமக்கு வந்து கண்ணில் வந்து ரத்தம் வடியுது. சரி ஓகே, கடைசி நேரத்தில் என்ன வந்து சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி கிட்ட பெரியம்மா நான் வந்து உங்கள் மடியில் வந்து படுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே வந்து நம்ம அன்னபூர்ணிக்கு வந்து மனசே வந்து உடஞ்சி போச்சுங்க. என்ன புள்ள நீ வந்து எப்படி சொல்கிற, நீ என் மடியில் படுக்காமல் வேறு யார் மடியில் வந்து படுத்துப்ப, நீ வந்து என் மடியில் வந்து படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து நல்லா வந்து மடி மேலே அவங்க படுக்க வச்சுட்டாங்க. அடுத்து வந்து மல்லி வந்து அப்படியே அந்த தயாரில் வந்து தூங்கிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.